பதில் விடாமுயற்சி படம் பார்த்துட்டீங்களா? இன்னும் பார்க்கல.
இல்லை, பார்க்கல.
ஸோ அந்த படத்தில் ஒரு ஃபியூல் ஸ்டேஷனில் ஒரு ஆயில் மாற்ற போவோம் அப்படி.
ஓகே,
ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் அங்கே தான் எனக்கு ஒரு இது, ஒரு நைன் ஹவர்ஸ் ட்ரிப்பில் நடுவில் ஒரு ஆயில் மாற்றுவார்.
சரி சரி ஆ
ஆயில் மாற்றிக்கிட்டு இருக்கும்போது வில்லன் வந்து ஒரு ஒயரை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுவாங்க.
ஆ
அதனால அந்த கார் ஸ்டார்ட் ஆகி ஒரு பாதி தூரத்தில் போய் நின்றும். ஒரு ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் தள்ளி வந்து கார் வந்து நிற்கும்.
ஓகே ம் ஓகே.
எனக்கு என்ன டவுட்டுன்னா, ஏதாவது ஒரு ஒயரை அந்த மாதிரி வந்து டிஸ்கனெக்ட் பண்ணா பாதியில போய் நிற்க வாய்ப்பு இருக்கா?
ஆ
எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒயர் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சுன்னா கார் ஸ்டார்ட்டே ஆகாது.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன் நான்.
ஓகே,
இப்போ என்ன ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ணாங்க, அதனால என்ன ப்ராப்ளம்னால அது அது வேற விஷயம் அது.
ஆச்சுன்னு அது வேற விஷயம். ஆமாம் ஆமாம்.
பட் ஜென்ரலி ஸ்பீக்கிங் என்ன என்ன மாடல் கார் அது?
எல்எக்ஸ் ஃபைவ் செவன்ட்டி
ஆ யா இப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான் அட்வான்ஸ்டான yeah cars.
அட்வான்ஸ்டான car, ADAS இருக்கு அதில்.
Yeah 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 ஓகே, அப்படியா?
அந்த படத்துலேயே வேற சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம், அடாஸ் இருக்கு, சஸ்பென்ஷன் இருக்கு, ஹீட்டட் சீட் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஓகே, சரி சரி சரி, ஓகே ஓகே.
ம்
இப்போ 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 வர மாடர்ன் கார்ஸ்லலாம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஜாஸ்தி.
ம்
ஸோ ஒரு வயரை ஒரு வயரை டிஸ்கனெக்ட் பண்ணால் கார் வந்து மால் ஃபங்க்ஷன் ஆகுது, இல்லை ஸ்டாப் ஆகுது, திரும்ப ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்றது வந்து it's very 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 possible.
Okay.
ஏன்னா it could be it could be wire, ஒரு பவர் சப்ளை கொடுக்குற ஒரு வயராக இருக்கலாம், இல்லை அதோட அதோட இம்பார்ட்டண்ட்டான ஒரு மெசேஜ் போகிற ஒரு can message போகிற ஒரு வயராக இருக்கலாம்.
சென்சார், ஏதாவது ஒரு சென்சாரோட ஒரு
யா இல்லை ஏதாவது ஒரு சென்சர், இம்பார்ட்டண்ட்டான ஒரு சென்சருக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கிற ஒரு வயராக இருக்கலாம்.
ம்
ஸோ அந்த வயர் வந்து நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணீங்கன்னா அந்த அந்த காம்போனண்ட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகாம போகும்.
ம்
அந்த அந்த ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகாதனால to be safe, to make the car safe, stop ஆகலாம், ஆர் திரும்ப ஸ்டார்ட் ஆக விடாம பண்ணலாம், இல்லை காரோட பவர் ரெடியூஸ் ஆகலாம், லிம்ப் மோடுக்கு போகலாம்.
ஸ்டாப் ஆகலாம்,
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் ஒரு படத்துல ஒரு ஸ்க்ரீன்ல காமிக்கும் போது ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்றது வந்து ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகும் அப்படின்றதுனால மேபி அப்படி காமிச்சிருக்கலாம்.
அப்படி வச்சுக்கலாம்.
யா ரைட்.
ஆனால்